கிருபானந்த வாரியார் கூறிய வாழ்க்கை நெறி கதை. ஒரு ஊரில் ஒரு தர்மவான் இருந்தார். அவரிடம் ஒருவன் யாசகம் கேட்டு வந்தான். தர்மவான் அவனை உபசரித்து வீட்டிற்குள் அழைத்து உணவு அளித்தார். உணவு உண்டபின் தன் குடும்பத்தினர் பட்டினி இருப்பதாகவும் அவர்களுக்கும் உணவு வேண்டும் என கேட்டான். தர்மவான் அவர்களுக்கு உணவு கொடுத்தார். அடுத்து அவரிடம் தான் உழைக்க விரும்புவதாக கூறினான். தர்மவான் அவனுக்கு தன் நிலத்தை கொடுத்து முதலீட்டுக்கு பணத்தையும் கொடுத்து மாட்டையும் கொடுத்தார். ஆனால் அவன் பணத்தை வீணாக செலவு செய்தான். ஏராளமான கடன் வாங்கி துன்பப்பட்டான். தர்மவானின் நிலம் தன்னுடையது என்றும் நான் யாருக்கும் குத்தகை நெல் அளக்க வேண்டியதில்லை என்றும் கூறினான். ஆனால் தர்மவான் எழுதி கொடுத்த 10 வருட கெடு முடிந்தவுடன் மறுநாளே பயில்வான் ஒருவனை அனுப்பி நிலத்தை விட்டு அவனையும் அவன் குடும்பத்தையும் விரட்டிவிட்டார். அதேபோல ஆண்டவன் நமக்கு நஞ்சை நிலமாகிய உடலையும் பணமாகிய புத்தியையும் மனமாகிய மாட்டையும் கொடுத்திருக்கிறார். அதை வைத்து நெறி தவறாமல் நடந்து கொள்ளவில்லை என்றால் குறிப்பிட்ட வாழ்நாள் என்ற குத்தகை தேதி முடிந்தவுடன் யமனை அனுப்புவார். ஆகையால் வாழ்க்கையில் நெறி தவறாமல் வாழ வேண்டும் என இக்கதையின் மூலமாக கிருபானந்த வாரியார் நமக்கு அறிவுறுத்துகிறார்.